வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழக மின்சாரத்துறை கலால் மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து நாமக்கல்லில் இதுவரையில் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் அரசு சார்பில் நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள மின்சாரத்துறைக்கு உண்டான இடத்தில் நிரந்தர கட்டடமாக அமைப்பதற்கும், எர்ணாபுரம் பகுதியில் புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கும், கொல்லிமலையில் மழைக்காலங்களில் ஏற்படும் மின்வெட்டு மற்றும் மின்சார துண்டிப்பு உள்ளிட்ட இடர்பாடுகளால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்காகவும் மின்சாரம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதற்காக மின்சார வாரியம் சார்பில் புதிய அலுவலகம் அமைப்பதற்கும், மேலும் பொதுமக்களுக்கு ஏற்படும் இடர்பாடுகளின் போது மின்சார வாரியம் சார்பில் பொருட்களை கொண்டு செல்வதற்கும் மின்சார வாரிய அதிகாரிகள் உடனடியாக சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக கொல்லிமலைக்கு என்று மின்சார வாரியத்திற்கு தனியாக அரசு வாகனம் ஏற்பாடு செய்வது உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை வழங்கினார். மூன்று நாட்களாக தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சின்னவேடம்பட்டி கிளை இணைந்து நடத்திய பதினேழு வயதுக்கு உட்பட்டோர் தீரன் சின்னமலை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிரிக்கெட் நடைபெற்றது. கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு வளர்ச்சியியல் ராமசாமி நகர் பகுதியில் மாஸ் கிளீனிங் நடைபெற்றது. அதனை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால், மாவட்ட செயலாளர் தனபால் உடன் பார்வையிட்டார். நடைபெற்ற சேலம் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் KMDK பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களால் சேலம் மண்டல தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளராக பி தீபன் மற்றும் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட விவசாய அணி செயலாளராக சே செல்லப்பன் ஆகியோருக்கு பொறுப்புகளை அறிவித்தார். பிட்காயினில் முதலீடு செய்து மிகப்பெரிய லாபத்தை சம்பாதித்துள்ளதாக எல் சல்வடார் நாட்டின் அதிபர் பெருமிதம். இந்திய மதிப்பில் ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு கோடி முதலீடு செய்து தற்போது ஐயாயிரத்தி எண்பத்தி மூன்று கோடி அளவிற்கு பிட்காயின் வைத்திருப்பதாக அறிவிப்பு. தகவல் தொழில்நுட்பத்துறையில் சீனா பின்தங்கி இருப்பதாக மேற்கத்திய நாடுகள் தப்பு கணக்கு போடக்கூடாது. புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பதில் சீனா முன்னணியில் இருப்பதாக மைக்ரோசாப்ட் தலைவர் பிராட் ஸ்மித் பேட்டி. நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி கனமழைக்கு வாய்ப்பு. கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலைக்கோவிலில் ஜனவரி பதினான்காம் தேதி வரை நந்த பூஜை, கார்த்திகை மகாதீபம் ஏற்ற அனுமதி என உயர்நீதிமன்றத்தில் வனத்துறை தகவல்.
அமெரிக்கா ஆர்லாண்டோ நகரில் உள்ள கேளிக்கை பூங்கா ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ராட்டினம் அறுந்து விழுந்து உயிரிழந்த சிறுவன் டயர் சாம்சன் குடும்பத்திற்கு சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி இழப்பீடு வழங்கும்படி நீதிமன்றம் உத்தரவு. பூங்காவுக்கு இடத்தை வழங்கிய ஜஹான் பார்க் நிறுவனத்தின் மீது ஒரு சிறுவனின் பெற்றோர் தொடர்ந்த வழக்கில் குற்றச்சாட்டு உறுதியாகியுள்ளது. ரெட்மி நிறுவனத்தின் நோட் பதினைந்து சீரிஸ் மொபைல் போன்கள் இந்தியாவில் இன்று அறிமுகமாகின. Redmi Note fourteen Pro Plus ரூபாய் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நோட் பதினான்கு ப்ரோ ரூபாய் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாக விலை நிர்ணயம். வரும் பதிமூன்றாம் தேதி பிளிப்கார்ட், அமேசான், எம்ஐ உள்ளிட்ட தளங்களில் விற்பனைக்கு வருகின்றன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.